அடேங்கப்பா,
இது நம்ம இந்த பகுதியில தான் லேண்ட் ஆயிருக்கோம். இப்போ நம்ம இந்த பக்கம் போனாதான் நம்மளோட இலக்கை சீக்கிரமா அடைய முடியும். பிராண்ட், கொஞ்சம் சீக்கிரம் வரியா?
நான் வந்துடுறேன்.
Welcome, Flint.
இது ரொம்ப சூடா இருக்கு.
இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லு.
Okay date, super. இந்த ஸ்கிரீன்ல கீழ் கொண்டு ஒரு ஃபைல் இருக்கும்.
ஓகே,
அதை என்னோட இமெயில் விண்டோவுக்கு மூவ் பண்ணுங்க. என் பேரை டைப் பண்ணி சென்ட் பட்டனை அமுக்குங்க.
விண்டோவா?
ஓ டேட், உங்க கண்ணுக்கு ஏதாவது ஒரு சின்ன பேப்பர் தெரியுதா? மவுஸ பயன்படுத்தி அதை இழுங்க.
இழுக்கணுமா?
இழுக்கணும், இழுக்கணும், சீக்கிரம்.
இழுக்கிறேன், இது வேலை செய்ய மாட்டேங்குது.
ஓ, அப்ப டெஸ்க்டாப்ல தள்ளி விடுங்க.
அப்படி அது வேலை செய்யலையே.
நீங்க என்ன பண்றீங்க?
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், எல்லாத்தையும் சீக்கிரமா தயார் பண்ணுங்க. நமக்கு நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. சீக்கிரம் எடுத்துட்டு போங்க. அப்படிதான் அப்படிதான், போங்க போங்க, வேகமா போங்க, நல்லா வேகமா, இன்னும் வேகமா போங்க. போய்கிட்டே இருங்க, யாரும் நிக்காதீங்க, போய்கிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். நான் போயிட்டு வரேன். நீங்க எல்லாம் மாட்டீங்களா? நான் மட்டும் இங்க இருந்து தப்பிச்சு போறேன்.
நம்மள நோக்கிதான் வருது.
என் உயிர் போனாலும் உன்னை காப்பாத்துவேன்.
சீக்கிரம் வாங்க.
இது நல்லா பிடிச்சுக்கோ.
எல்லாரும் தெற்கு நோக்கி போங்க. இந்த ஆபத்துல இருந்து தப்பிச்சாகணும்.
இப்ப என்ன பண்ணணும்?
சீக்கிரம் சென்டர் கிளிக் பண்ணுங்க.
இது நம்ம இலக்கை நோக்கி வந்துட்டோம் பாருங்க.
டாட் சீக்கிரம்.
சென் சென், ஒரு நிமிஷம் இரு.
டாட் டாட் பேசுறது கேக்குதா? டாட்.
Hey guys.
ஓ, இதெல்லாம் என்னது? போங்க போங்க போங்க, சீக்கிரம் போங்க.
நீங்க எல்லாம் தலையிலனாலும் அழகாதான் இருக்கீங்க. உங்களை பார்த்தோன்னே சாப்பிடணும் போல.
அது பிரெண்ட் சாப்பிட்டுடுச்சு.
அது பிரெண்ட் சாப்பிட்டுடுச்சு. டாட், மனுஷங்களை சாப்பிடுற சிக்கன் எங்களை சூழ்ந்துருச்சு. அதனால உங்களுக்கு குட் பை சொல்லிக்கிறேன். எனக்காக உதவி பண்ணதுக்கு நன்றி. உங்க மனசை காயப்படுத்தினதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். Good bye dad. Dad. Oh hey, அந்த போனை திருப்பி கொடு. பேபி பிராண்ட்,
இனிமே நான் பேபி பிரெண்ட் கிடையாது. நான் தான் சிக்கன் பிரெண்ட். நான் இருக்கும்போது இனிமே இவங்களை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நான் யாருன்னு காட்டுறேன். சீக்கிரம் முதல்ல இந்த இடத்தை காலி பண்ணுங்க. போய் உலகத்தை காப்பாத்துங்க.
நீ உண்மையிலேயே சாதிச்சுட்ட, நீ ஜெயிச்சிட்ட.
போங்க போங்க.
அது கண்டிப்பா இதுக்குள்ளதான் இருக்கணும். அது பீனட்ஸ். யாராவது அதை தொட்டா கண்டிப்பா அதுல இருந்து ஒரு ஷாக் வர வாய்ப்பு இருக்கு.
எனக்கு பீனட்ஸ்னா உண்மையிலேயே அலர்ஜி கிடையாது. உன்னை இம்ப்ரெஸ் பண்ணதான் அப்படி போய் சொன்னேன்.
இந்த பொய்யெல்லாம் சொல்லியா நீங்க என்ன இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுவீங்க?
அங்க பாருங்க.
மஸ்டர்ட் கொஞ்சம் நிறைய போட முடியுமா?
ஏய், பாத்து பாத்து, மழையில நனையுது.
ஒரு ராட்சத சோளம் உங்களை வந்து நசுக்க போகிறது.